அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்திலேயே அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் அப்படின்ற செய்தியை யார் சோதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி, கால ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல் அன்பியா, தூதர்கள் தான் அதிகமாக சோதிக்கப்பட்டார்கள். நாம் நினைச்சிட்டு இருக்கிறோம், நாம தானே அதிகமாக சோதிக்கப்பட்டோம், நாங்கள் தாங்க அதிகமாக சோதிக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு இறை தூதத்துவ செய்தியை சொல்லிக் கொடுத்து நம்மை நேர்வழிக்கு அழைத்து நாளை சொர்க்கத்திற்கு கையை பிடித்து அழைத்து செல்கின்ற ஒருவராக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இருக்கிறார்கள். அவர் பிறப்பதற்கு முன்பாகவே தந்தையை இழந்து அனாதையாக பிறக்கிறார். நாம் உட்கார்ந்து இருக்கிற நம்ம வந்து யோசனை பண்ணி பார்த்துக்குங்க. நமக்கு தூதுத்துவ செய்தியை சொன்னவர் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் பிறக்கின்ற நேரத்திலேயே தந்தை இழந்துடுறாங்க. பிறந்து சில வருட காலங்களில் ஒரு 6 வயதில் தாயையும் இழந்து விடுகிறார்கள். தாயும் இல்லை, தந்தையும் இல்லை. தாயுடைய கபரின் மீது அவர்தான் மண்ணை போட்டார். தாயும் இல்லாமல் தந்தையும் இல்லாமல் அனாதையாக இருக்கிறார். அவருடைய உறவுகளின் அரவணைப்பில் இருக்கிறார். அவருக்கு பிள்ளைகள் வழியாக சோதனை அல்லாஹ் சொல்லிட்டான்ல, அவருக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு 7 பிள்ளைகள் பிறந்தார்கள். 4 பெண் பிள்ளைகள், 3 ஆண் பிள்ளைகள் இந்த உலகத்தில் ஜனித்தது. 7 பெண், 7 குழந்தைகள். 7 குழந்தைகள்ல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற சமயத்திலேயே கண்களில் தண்ணீர் தாரை தாரையாக வடித்து 3 பெண் பிள்ளைகளை திருமணம் முடித்து கொடுத்த பிறகு அவர்களே கஃனிட்டு அவர்களே ஹபரில் இறக்குனாங்க. ஹபரில் அவர்தான் மண்ணை போட்டார். 3 ஆண் குழந்தைகள் சில மாத காலங்களில் பிறந்து பிறந்து இறந்த குழந்தைகள். அதுவும் குழந்தை இப்ராஹிம் இறக்கின்ற நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்களிலிருந்து தாரை தாரையாக தண்ணீர் வடித்து கொண்டு இருந்தார்கள். அவர் தான் ஜனாசா தொழுகையை தொழுதாங்க. தங்களுடைய பிள்ளைகளுக்கு அவர் தான் ஜனாசா தொழுகை தொழுதாங்க. நாம் நினச்சிட்டு இருக்கிறோம், நாம் உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்திலேயே நம்முடைய கணவனை எடுத்துட்டானே அல்லாஹ், நம்முடைய பிள்ளைகளை எடுத்துட்டானே, பொருளாதாரத்தில் குறைவாக கொடுத்துட்டானே நம்ம நினைக்கிறோம்ல. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை பார்த்து ஒரு செய்தியை சொன்னாங்க மக்கள்லாம். அவரை முன்னாடி போட்டு பின்னாடி பேசுவாங்க. ஒரு ஆண் குழந்தையை பெக்கிறதுக்கு முடியல, ஆண் குழந்தை முடியல, ஆண் குழந்தை இல்லைல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மன வருத்தத்தோடு அல்லாஹ் இடத்துல கையேந்துவாங்க. அல்லாஹ் அதற்காக தான் ஒரு செய்தியை, நபியே உமக்கு ஹவுதுல் கௌசரை கொடுத்திருக்கிறோம், ஏன் வருத்தப்படுறீங்க, ஏன் சோதனைக்கு ஏன் அஞ்சுறீங்க, பின்னாடி பேசுறோம் பேசிட்டு போட்டுமே, ஆண் குழந்தை இல்லைன்னு சொல்லி சொல்றாங்களா சொல்லிட்டு போகட்டும்.
ஆனால் என்ன கொடுத்துருக்கிறோம்? அவுதுல் கௌசரை கொடுத்திருக்கிறோம். நாளை தடாகத்தில் வரக்கூடிய நேரத்தில் அனைத்து மனிதர்களும் சிறிது தண்ணீரை அருந்துவிட்டால் அல்லாஹ்வுடைய விசாரணை சந்தித்து விடலாம் என்று நினைக்கக்கூடிய நேரத்தில் அனைவருக்கும் தண்ணீர் குவளைகளில் ஏந்தி நீங்கள் தான் கொடுக்க போறீங்க. அவுதுல் கௌசர் இன்னா தோய்னா கல் கௌசர் ஃபசல்லிலி ரப்பிக்க வன்ஹர். உமது இறைவன் பெயரை சொல்லி நீங்கள் தொழுவீராக, உங்கள் இறைவன் பெயரை சொல்லி நீங்கள் இருப்பீராக அப்படின்னு சொன்னார் இறைவன். ஒரு மனிதருக்கு சோதனை, அதிகபட்ச சோதனையை கொடுத்துட்டு அல்லாஹ் சொன்ன ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னான், உங்களுக்கு சோதனையா, இதற்கு பகரமாக என்ன கொடுத்திருக்கிறோம்? அவுதுல் கௌசரை கொடுத்திருக்கிறோம். முகமதை கௌசர் என்கின்ற தடாகத்தை உமக்கு நாம் கொடுக்கலையா? என்ன அன்பு இல்லை, என்ன அன்பு இல்லை இல்லைன்னு சொல்லி வருந்துறீங்க, பிள்ளைகள் வழியாக சோதனை நினைச்சு வருந்துறீங்க. நாளை மறுமையில் இறைவனுடைய பரிசுகளை நினைத்து பாருங்கள். பாலஸ்தீனத்தில் இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இதை விடவா நமக்கெல்லாம் சோதனை? இன்றைக்கு சிரியாவில், ஈரானில், கடற்கரை பகுதியில் ஓரத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் அந்த பாட்டில்களில் உணவுகளை வைத்து அடைத்து கடலில் வீசுகிறாங்க. கடல் மார்க்கமாக அலைகள் அடித்து செல்லப்பட்டு, அலைகள் வழியாக அடித்து செல்லப்பட்டு இந்த பாட்டில் குடுவைகளில் அடைத்த இந்த உணவு பாலஸ்தீன கடற்கரை பகுதிக்கு ஒதுங்கி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இதன் வழியாக சாப்பிட்டு அந்த குழந்தைகள் உயிர் வாழ்ந்து விடுவார்களே என்கின்ற நம்பிக்கையில் இப்படி இருக்கிறோமா நம்ம? ஒவ்வொருவரும் அந்த மாவு பொட்டலங்களை தூக்கிட்டு ஓடக்கூடிய காட்சிகளை பார்க்கல. 100க்கு 90% மக்கள் இறந்து விட்டார்கள். மீதி இருக்கிறது 10% தான். இந்த குழந்தைகள் உணவு பற்றாக்குறையால் இறக்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். சிறிய சிறியதாக இந்த உலகத்தில் நமக்கு ஒரு சிறிய சோதனைகள் கொடுத்துட்டா சமாளிக்க விட அல்லாஹ் ஹங்கியா திஸ்தாக்கி நம்ம கேட்கிறோமே. இந்த சிறிய சோதனைகளை இங்கே வாழக்கூடிய நேரத்தில் இந்த பூமியில் இறைவன் கொடுக்கத்தான் செய்கிறேன் என்று சொல்கிறான். அத்துன்யா, இந்த துன்யால கண்டிப்பாக சோதனைகள் நமக்கு உண்டு. இபித்தலாஹ், இந்த சோதனைகளை நீங்கள் பொறுத்து கொண்டால் நாளை வானவர்கள் சலாம் சொல்வார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.